தமிழனால் கட்டப்பட்ட கோயில்களில் தமிழில் தான் வழிபாடு நடைபெற வேண்டும் என்பதற்கு அவல நிலை ஏற்பட்டு எவ்வளோ காலம் ஆகியிருக்கும் என்பதையெல்லாம் நான் ஆராய்ந்து வைத்திருக்கேன். தமிழை அர்ச்சனை பண்ணுறதுக்கே இந்த பாடுபடுறான். ஸ்மார்த்தர்களுக்கு கடவுள் கிடையாது. ஆனால் நல்ல வேலையாக சமஸ்கிருதத்துக்கு லிபி கிடையாது, எழுத்து கிடையாது. உடனே என்ன பண்ணாங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் எந்தெந்த இடம் சில கட்சிகள் வந்து ஒன்றியத்துக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாயா யூடியூப் சேனல் நேயர்களை இன்று சிறப்பு விருந்தினரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று சந்திக்கவிருக்கும் ஐயா அவர்கள் பல சிறப்புகள் பெற்றவர். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஆகம விதிப்படியே கோயில் கட்டுவதை பற்றி நம்ம பேசணும். ஆனால் இப்போ வந்து ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயில்களில் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகர்களாகலாம் என்ற வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இப்படி தமிழ்நாட்டிலே தமிழ் கோயில்கள் கட்டப்பட்டு தமிழினால் கட்டப்பட்ட கோயில்களில் தமிழில் தான் வழிபாடு நடைபெற வேண்டும் என்பதற்கு நாம் போராட வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏறத்தாழ இந்த அவல நிலை ஏற்பட்டு எவ்வளோ காலம் ஆகியிருக்கும் என்பதையெல்லாம் நான் ஆராய்ந்து வைத்திருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அது நம்முடைய மகாராஜன் குழுவில் கூட அவர் பார்த்து சொல்லியிருக்கார். இதை பற்றி தான் அவங்க ஆராய்ந்து புதிதாக ஒரு அர்ச்சகர் நிலைகளை பற்றி ஆராய்ந்து எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி மகாராஜன் குழு போட்டாங்க. அதில் வாரியார் சாமிகளும் இருந்தார். 9 பேரில் அவரும் ஒருத்தர் இருந்தார். அதில் வந்து என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, அவர் பல இடங்களை திரட்டி இருக்கிறார். அவர் திரட்டி அவர் எழுதின குழு ரிப்போர்ட்டில் வந்து முக்கால்வாசி அடியனுக்கு தெரிந்த விஷயங்கள் தான் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு அதில். ஆனால் அதில் மிக முக்கியமானது என்னென்னா ஒரு டேட்டு கிடைக்கிது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிபி 1318ஆம் ஆண்டு வரையில் தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும்தான் கோயில்களில் கொலுவிருந்தது என்றது அவர் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார். இப்போ நீங்கள் 1300னா 14ஆம் நூற்றாண்டுன்னு வச்சிங்களேன். 14ஆம் நூற்றாண்டுலேருந்து இன்றைக்கி வந்து 7 நூற்றாண்டு சேர்த்துட்டிங்கன்னா 21ஆம் நூற்றாண்டு. நம்ம இப்போ இருப்பது 21ஆம் நூற்றாண்டு. அப்படின்னா என்னன்னா, இந்த அவல நிலைக்கு அடிப்படை வித்திட்டது என்னன்னா 14ஆம் நூற்றாண்டு தான். அப்போ 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாலெல்லாம் என்ன இருந்தது அப்படின்றது திருமுறையில் நம்ம வெரிஃபை பண்ணி பார்த்துக்கணும். அவர் சொல்கிறது கரெக்டானு வெரிஃபை பண்ணி அதை முழுக்க முழுக்க ஒரு வரலாற்று ரீதியாக நீங்கள் இதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவது போலவே அந்த குழந்தை நல்லா செய்தது. சம்பந்தர் அந்த வேலையை நல்லா செய்திருக்கார். அவர் எத்தனை அவருடைய பதிகங்களில் எந்தெந்த இடத்துல அவர் போகிற இடத்துல தமிழ் தான் இருந்தது, தமிழை தான் பாடியிருந்தாங்க. தமிழில் பாடுறது மட்டும் இல்லை, லேடிஸ் போய் பூஜை பண்ணாங்க. இதெல்லாம் வருது. அதில் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதெல்லாம் வெளியில் வந்து சொன்னால் ஆச்சரியமாக இருக்கணும். இப்போ தமிழை அர்ச்சனை பண்ணுறதுக்கே இந்த பாடுபடுறோம். ஆனால் அங்கே பெண்கள் போய் அர்ச்சனை பண்ணியிருக்காங்கன்றது எவ்வளோ பெரிய ஒரு புரட்சிகரமான விஷயம். அது அதில் வருது. அதெல்லாம் நிறைய என்ன அதெல்லாம் எடுத்து குறித்து வச்சுருக்கேன். எந்த தலைமுறை அது பயன்படுத்திக்கிறதோ தெரியல எனக்கு. அது ஆண்டவன் திருவுள்ள அமையும். நானாக அதுக்காக 47 வருஷமாக உழைச்சிட்ருக்கேன் அனைத்து அர்ச்சகர் ஆகலாம்ன்றதுக்கு. அந்த இதில் பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டு என்பது விஜயநகர சாம்ராஜ்யம் உள்ள நுழைஞ்ச காலம். விஜயநகர சாம்ராஜ்யம் நுழைஞ்ச காலம்னு நல்லா தெரிஞ்சுது. இப்போ நமக்கு அது அப்போ அதுக்கு முன்னால் 5ஆம் நூற்றாண்டிலே காஞ்சிபுரத்தில் வடமொழி உள்ள நுழைஞ்சிட்டு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில். என்ன காரணம்னா பல்லவர்கள் உள்ள வந்துட்டாங்க. அவங்க வந்தது வந்து சிவசர்மான்ட்டு முதல்ல ஒருத்தன் வர்றான். பல்லவ அவன் தான் வந்து தொடங்குறான் பல்லவ சாம்ராஜ்யத்தை. அப்புறம் இன்னொருத்தன் ஸ்கந்தவர்மான்னு ஒருத்தன் வரான். எல்லாம் வரிசையாக ஒன்று சிவஸ்கந்தவர்மான்னு ஒருத்தன் வரான். அப்படிலாம் வராங்கன்னா இவங்க வந்த காலத்தை வந்து சொல்லும்போது கொஞ்சம் டேட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. இப்போ சதாசிவ பண்டாரத்தார் ஒரு டேட் சொல்கிறாரு, ராஜமாணிக்கம் ஒரு டேட் சொல்கிறாரு. இது ஓரளவுக்கு நம்ம வயாமடியாக வச்சுக்கிட்டோம்னா 5ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாமே. ஒரு இடைப்பட்ட நிலை 5ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். 5ஆம் நூற்றாண்டிலே பல்லவர்கள் அவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பே கிடையாது. அதெல்லாம் நம்ம சரித்திரத்தில் நல்ல ஆதாரங்கள் கிடைக்குது. அவர்கள் வந்து பல்லவர்கள் வந்து பரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று அவர்களே கல்வெட்டிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். பரத்வாஜ கோத்திரம் என்று சொன்னால் அவர்களுக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பே இல்லை என்று அர்த்தம். அதனால் என்ன, பரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆரியர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இனத்தால் அவர்கள் ஆரியர்கள் என்று தெரிகிறது. அதாவது அவங்க பாஷையில் சொல்கிறதுனா ஸ்மார்த்தர்கள் என்று சொல்லலாம். ஸ்மார்த்தர்களாக அவங்க இருந்திருக்காங்க. ஸ்மார்த்தர்கள் இருக்கிற கோத்திரத்தை பரத்வாஜ கோத்திரம் மட்டும் வந்திருக்கு. இது என்ன ஆச்சரியம்னா, இவர்கள் ஸ்மார்த்தர்கள் என்று சொன்னால் இவனுடைய இனம் வந்து வட இந்தியாவில் இருந்தபோது அந்த ஸ்மார்த்தர்கள் வந்து இவன் பிரிந்து வந்திருக்கிறான்னு தெரியுது. அவன் பிரிந்து விந்திய மலைக்கிட்ட மைசூர் பக்கம் வர்ற அளவுக்கு பல நூற்றாண்டுகள் ஆயிருக்கும். எப்படின்னா அந்த காலத்தில் இருந்த பிரச்சனை இன்னும் சொல்ல போனால் விந்திய மலை தாண்டி இருக்கிற இடங்கள்லாம் கடலாக இருந்த காலம்லாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம்.
அப்போ அதெல்லாம் தாண்டி மேலே வர்றதுக்கு அதை தாண்டி வர்றதே பெரிய விஷயம் என்பதனால தான் அதுக்கு ஒரு புனகதை வச்சாங்க. இப்போ அவ்வளோ பெரிய விந்திய மலை இருந்தது, அங்கேருந்து போக முடியல யாராலையும். அதை வந்து உடனே அடக்கு அடக்கு அடக்குன்னு சொல்லிட்டு கையை வச்சு அடக்கினார் அகஸ்தியர் அப்படின்னு சொல்லி ஒரு கதையே எழுதினாங்க. ஏன்னா தாண்டறதுக்கு முடியல உள்ள. அதனால தான் அதுக்கு இன்னொரு பேர்னா தண்டகாரியம்னே பேர் வச்சாங்க. தாண்ட முடியாத இடத்துனால அதுக்கு அந்த மாதிரிலாம் பேர் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி மெல்ல மெல்ல வர்றதுக்கு அவன் நேரமாக இருக்கும். அப்போ அந்த மகத சாம்ராஜ்யம்னு ஒன்று வச்சுருந்தாங்க இல்லைங்களா, ஆர்யாவர்த்தம், அதெல்லாம் தாண்டி இவங்க வந்து சேர்றதுக்கு அபவுட்டு ஒரு 800 இயர்ஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம். 800 இயர்ஸில் வந்து அவங்க வந்து இந்த டோட்டல் கலர் அண்ட் கேரக்டர் மாறி இருக்கும். Though they belong to Smartha community, இந்த ஒரிஜினல் ஸ்மார்த்தா அவனுக்கும் அவனுக்கும் நிறைய விஷயத்தில் மாற்றுதல் மாறுங்கமாக இருக்கும். அதுக்கு அது இன்னொன்று என்னென்னா, எங்கெங்கே போய் சேருகிறானோ அதற்கேற்ப அவனுடைய மாற்றங்கள் இருக்கும். அதுபோல் அவன் வந்து மைசூர் பக்கம் வரும்போது அவன் அதை இப்போ மைசூருடைய வடக்கு பகுதியில் தான் அவன் வந்து செட்டில் ஆகிறான். அதனால் அவனுக்கு பேர் கங்கர்கள்னு பேர். அவனுக்கு பேர் கங்கர்கள். ஆனால் அவர்களோடு அவன் யாரோட தொடர்பு கொண்டிருந்தானோ அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஏற்கனவே அங்கே இருந்தவர்கள். அவர்கள் வந்து என்னென்னா, அவர்கள் பேர் கடம்பர்கள் பேர். கங்கன் வேற, கடம்பன் வேற. இந்த கடம்பன் இதில் தான் ஒருத்தன் ஒரு ஏழை சாதாரண ஒரு பையன் அவன் வந்து மேலே வந்தபோது அங்கே நடந்த சண்டைகள் வந்து இவங்க முறையாக போர் முறையை அறிந்தவர்கள் அல்ல. அதனால் ஆரியர்களையும் மற்றவர்களையும் வெற்றி கொண்ட ஒரு திடீர்னு ஒரு பையன் உருவாகணும். அவன் வந்து அவன் அந்த கடம்பன் வந்து தான் என்ன சாதவாகனன்னு பேர் அவனுக்கு. இந்த சாதவாகனன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவன் ராஜ்யத்தை அவன் அமைச்சிடுறான். அப்போ என்ன பண்ணான்னா, இவனை தாண்டி அவங்களால வர முடியல, பல்லவர்களால் வர முடியல. இவங்க இந்த இடத்துல நடுவில் இருந்ததுனால இவங்களுடைய கலாச்சாரம் பாதி அதுக்கு மேலே அவங்ககிட்ட வந்து சேர்ந்துடுச்சு. அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த கங்கர்னு சொல்கிறது அவன் கங்கையிலேருந்து வந்தவன்னு காட்டுது. இவன் அந்த கடம்பன் இங்கே இருந்த ஆள், இங்கே இருந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து சாதவாகன். ஆனால் காலம் என்பதே தெரியாதவர்கள் அவர்கள். பரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்து ஸ்மார்த்தர்களுக்கு காலம் என்பதை பற்றி தெரியாது. ஆனால் இவர்கள் ஓரளவுக்கு தமிழ் குடிகளுடைய தொடர்பு இருந்ததுனால கடம்பர்கள் வந்து காலத்தை என்ன பண்ணாங்கன்னா இவனுக்கு சமானமாக வச்சுட்டாங்க. யார் தங்க குடியில் வந்து மேலே வந்தான் அவன் தான் சாதவாகனன் தான் முதல் முதல்ல வந்தான். அதனால் அப்படின்னா அவனுடைய ராஜ்ய காலத்தை ஆரம்பிச்சதுன்னா ப்ளஸ் அன்றைக்கி வந்து +0 +1ன்னு அப்படி அதுலேருந்து ஆரம்பிச்சிக்கலாம்னு வச்சுக்கிட்டான். அதுக்கு பேர் தான் சாலிவாகன சகாப்தம்னு வந்தது. அந்த சாலிவாகன சகாப்தம் வந்து என்னென்னா 78 ஆண்டுகள் பின்னால் வந்தது. இயேசு பிறந்ததுக்கு 78 ஆண்டுகள் முன்னால் வந்தது. அதனால் என்ன பண்ணது, சாலிவாகன சகாப்தத்தில் 78 ஆண்டுகள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்து கிபி வந்துடும், எந்த இதில் வந்து பார்த்தாலும். ஏன்னா சாலிவாகன சகாப்தம் தான் கல்வெட்டெல்லாம் போட்டிருப்பான். ஆக்சுவலாக நீங்கள் அதை இது கண்டுபிடிக்கணும்னா தொல்லியல் துறையிலே இது முதல் ஃபார்முலா இதுதான், +72 8 போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடுவாங்க. ஸோ அப்போ அந்த நிலையில் வந்தபோது அவர்களுடைய சாலிவாகனன், அந்த சாதவாகனனுடைய காலம் போய் அவன் கொஞ்சம் வீக்கான பிறகு இவங்க வெளியே வந்துட்டாங்க. அந்த கடம்பர்கள்லேயே இந்த இவங்க கடம்பர்களும் வேறு சில இதுவும் சேர்ந்து வந்து புலிகேசின்னு ஒருத்தன் வந்தான். புலிகேசி வந்து முதல்ல இது வரைக்கும் வந்துட்டான், காஞ்சிபுரத்தினுடைய எல்லை வரைக்கும் வந்தால் காஞ்சிபுரத்தை அவனால் ஜெயிக்க முடியல முதல்ல, அதனால் திரும்பி போயிட்டான். அதை எங்கள் அப்பா விட்டது நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டாம் புலிகேசி வந்தான். இந்த மாதிரி வந்தபோது இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு காலத்தில் கரிகால சோழன் நிறுவியது அது காஞ்சிபுரம் கோயில், ஏகாம்பரர் கோயில். இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா கரிகால சோழனுடைய சந்நிதி இருக்கும் கரிகால சோழனுக்குன்னு. அப்போ அவன் வந்து உருவாக்கினது அது. அந்த உருவாக்கினது வந்து பிற்காலத்தில் அந்த காலம் எப்போ கரிகாலத்துனா முதல் நூற்றாண்டு வச்சுங்க. அப்போ பிற்காலத்தில் எதுவும் ஆயிடுத்து. இந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு தாண்டி வரும்போது எல்லாம் இதுவான பிறகு பல்லவர் வந்து மெல்ல மெல்ல கடம்பர்களை வென்று காஞ்சியில் நுழைஞ்சிட்டாங்க. காஞ்சியில் நுழைஞ்சு பார்த்தாங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்மார்த்தர்களுக்கு கடவுள் கிடையாது. ஆனால் இவங்க வந்து இங்கேருந்து வந்த தெற்கே வர வர கடவுள் நிலைக்கு மாறுறாங்க. யார்? பல்லவர்கள்லாம். அவங்க அந்த மாறுனதுடைய அடையாளம் தான் அவன் வந்து தன்னை சிவசர்மா சிவஸ்கந்த சுமாரெல்லாம் மாற்றிக்கினான். அதிலே வந்து தனக்கு நந்தியை கோடியாக வச்சுக்கிட்டான். இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சது. இங்கே உள்ளே வந்து பார்த்தா அங்கே சுவாமி இருக்குது, நந்தி இருக்குது, எல்லாம் இருக்குது. அவன் இப்போ ஜெயிச்ச இடத்துல காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரம் கோயிலில் நந்தியெல்லாம் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது. அவன் சிவலிங்கத்தை இப்போ தான் பார்க்குறான். அதெல்லாம் வந்து உடனே என்ன பண்ண, நந்தி தான் அவன் வணங்க இதுவாக இருக்குது. இப்போ இது பெரிய அளவில் ஒரு கோயிலில் அவன் பார்த்ததே கிடையாது. இங்கே வந்த உடனே இவன் ஜெயிச்சதுனால இவன் வந்து புதுசாக ராஜா வந்துட்டோன்னா அங்கே சிவாச்சாரியெல்லாம் என்ன பண்ணா, அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனை கோயிலுக்கு வரும்போது வழிபாடெல்லாம் பண்ணி இது பண்ணான். வழிபாடு அவனுக்கு புரியல. ஏன்னா இவன் தமிழில் பண்ணுறான், ஒன்றும் புரியல. என்ன சொல்கிறான் அவன் அப்படின்னு சொல்கிறான். இது நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு புரியல எனக்கு அப்படின்றான். தட்டு நெட்னா காணிக்கே வேலை இல்லை. அப்போ என்ன அவன் என்ன பண்ணான்னா, ராஜா நம்மளை இப்படி கைவிட்டான்னா நாம் என்ன ஜீவாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, நல்ல வேலையாக சமஸ்கிருதத்துக்கு லிபி கிடையாது, எழுத்து கிடையாது. உடனே என்ன பண்ணாங்கன்னா சமஸ்கிருதத்துக்கு தமிழ் வழியில் 51 எழுத்துக்களையும் சமஸ்கிருதத்தில் ஏற்றி விட்டான். அதனால் இன்றைய தேதி வரையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரந்தத்தில் 11 எழுத்துக்கள் தமிழ் எழுத்தின் வடிவம் அப்படியே இருக்கும். அப்போ உருவானது தான் பல்லவ கிரந்தம். வடமொழிக்கு ஆகமங்கள்லாம் ஏற்றி விட்டான். வடமொழிக்கு ஆகமங்கள்லாம் ஏற்றி இப்போ கோயிலில் வடமொழியில் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவன் பிடிச்ச அந்த பாக்கெட் இருக்கு பாருங்க, தொண்டை மண்டலம்னு, அது முழுக்க 5ஆம் நூற்றாண்டுலேயே வந்துடுச்சு. ஆனால் அதற்கு தெற்க வரல என்பது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, சம்பந்தர் சொல்கிறார் 7ஆம் நூற்றாண்டில் எந்தெந்த இடங்களில் தமிழ், தில்லையிலே தமிழ் தான் நடந்தது. உயர்ந்த, அதாவது உயர்ந்தார் தொழுதேத்தும் தில்லை, ஊரும் இன்தமிழால் உயர்ந்தார் தொழுதேத்தும் தில்லை என்று அவர் போய் பார்க்குறாரு. தமிழால் தில்லையிலே நடந்தது. இன்றைக்கி தில்லையில் உள்ளே போய் இப்போ நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் அவர் அதை பதிவு பண்ணியிருக்கார். ஆந்திரர்கள் வந்து நம்ம இன்னொரு இடத்துல வந்து ஆடவர்களும் பெண்களுமாக வந்து நிற்கு கோயிலை கும்பிட்றாங்க. இங்கே நம்ம ஆட்கள் தமிழில் பண்ணிகிட்டு இருக்கான், நாங்களும் பண்ணிட்டோமான்னு நினச்சி சேர்ந்துங்கன்னு அவங்களும் சேர்ந்து பண்ணுறாங்கன்ட்டு பதிவு பண்ணியிருக்கார் சம்பந்தர். இது மாதிரி பல அதிசயமான உண்மைகளெல்லாம் வந்து. ஆக அப்படி இருந்தாலும் கூட அப்படி உள்ள நுழைஞ்ச அந்த வடமொழி வந்து அந்த பாக்கெட்டை தாண்டி வரல பாக்கெட்டு. ஏன்னா அவங்களுடைய எல்லா இடத்துலையும் மற்ற இடங்கள்லாம் ஏன்னா இவங்களுக்கு முன்னாலே இந்த கடம்பர்கள்லேருந்து ஒரு பிரிஞ்சு தனியாக வந்தவனும் கடப்புறம் முன்னாலே வந்து பாண்டி நாட்டு வரைக்கும் போனான். அவன் திரும்பி மேலே வந்து இவனை அடிக்க வந்துட்டான். இந்த மாதிரி ஏனைய இடங்களிலெல்லாம் தமிழில் தான் நடந்திருக்கு என்பதற்கு திருவீழிமிழலை போடுறார், அது தமிழில் தான் நடக்குதுன்றார். அது இன்னும் வெரி ஈஸியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். முழுக்க ஒரு சுமார் ஒரு 50-60 பாடல்கள் நம்ம கரெக்டாக இருக்கும். அது எந்தெந்த இடத்துல தமிழில் நடந்ததுன்றது இதை அப்படியே அடியொத்தி தான் அவரும் மகராஜன் குழுன்னு சொல்கிறார். அவர் கரெக்டாக இந்த இவங்க என்ன பண்ணாங்க, அதான் இந்த மாதிரி வரும்போது இந்த பாண்டியர்கள் இருந்தாங்க பாருங்க. அந்த பாண்டியர்களில் வந்து சுந்தர பாண்டியன் ஒருத்தர் இருந்தான். அதுலேயே அவங்க அண்ணன் பேர் மாறவர்மன் பேர். அவனுக்கு அவனுக்கு தகராறு. அந்த தகராறில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணனுக்கு ராஜ்யமாக தம்பிக்கு ராஜ்யமாக தகராறு வந்தபோது இவங்களுக்கு இடையில ஒன்றுமே ஆளே இல்லை அவனுக்கு. இவன் என்ன பண்ணான்னா, அப்போ ராஜ்யத்தில் வந்து முக்கால்வாசி பிடிச்சி வச்சவங்க அவுரங்கசீப். ஸோ அதனால் என்ன பண்ணான்னா, டெல்லியிலேருந்து அவனை வாடான்னு சொன்ன உடனே மாலிகாபூர் அமுச்சு விட்டாங்க. அந்த மாலிகாபூர் வந்து இந்த ரெண்டு பாண்டி இவன் பண்ண அநியாயம் தேவையில்லாமல் இப்போ சில கட்சிகள் வந்து ஒன்றியத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அந்த மாதிரி இவங்க போய் அவங்க தான் ஆரம்பித்து வச்சிட்டாங்க. அங்கேருந்து வந்து இவங்க உள்ளே வந்த உடனே கடைசியில் உள்ளே அவன் வந்து என்ன பண்ணான்னா, அவன் நிறைய இது பண்ணிட்டு அவன் he wanted to become a chief, அவனே ஒரு ராஜாவாகணும்னு பார்த்தான். அது தெரிஞ்ச உடனே அவுரங்கசீப் அவனை கூப்பிட்டு கொண்டுட்டான், ஆளை வச்சு கொண்டுட்டான். அப்போ அந்த மாதிரி இருக்க டயத்தில் என்ன பண்ணால், அவங்க ஒரு ஆளை வச்சு போட்டாங்க. அதில் தான் அவன் இபின் பதூதான்னு ஒருத்தன் வந்தான். இந்த இபின் பதூதா 3 வருஷம் மதுரையில் ஆண்டிருக்கான். அதுக்கப்புறம் இந்த சிக்கந்தர்னு சொல்கிறீங்களா, திருப்பரங்குன்றம், அது அந்த இபின் பதூதாவுக்கு ஒரு 4-5 தலைமுறை தாண்டி அவன் வரான், சிக்கந்தர் வரான். இந்த சிக்கந்தர்லாம் வர்ற போதெல்லாம் அவங்களாம் முழுக்க முழுக்க இது நம்ம தமிழ்நாட்டு இதோடு ஒண்டிட்டாங்க. அவங்க முஸ்லீம்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டு இதோடு ஒண்டிட்டாங்க. அதனால் இன்றைக்கும் வரைக்கும் அவங்க எல்லாம் நம்ம கடவுளையும் கும்பிட்றாங்க, அவங்க கடவுளையும் திருப்பரங்குன்றத்தில் அவங்களும் கும்பிட்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போக. இப்போ இந்த மாதிரி வந்து 14ஆம் நூற்றாண்டு வந்து முழுமையாக தமிழ்நாடு. முதல்ல அந்த தொண்டை மண்டலம் மட்டும் இருந்தது, இப்போ முழுக்க தமிழ்நாடு வந்துடுச்சு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா இது அவங்களுக்கு மாறுது. இதை அசட்டு பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணார்னா, வடமொழியிலே நடக்கிறது தான் அசட் பண்ணணுன்ட்டு தமிழுக்கு எதிராக சிந்தித்த கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணார், அங்கே வடமொழிக்கு ஆதரவாக அவங்க தெலுங்கு நாட்டில் ஆந்திராவில் இருந்த பல பிராமணர்களை, ஸ்மார்த்தர்களை, அவங்களுக்கு கோயில் வழிபாடே தெரியாது இல்லையா, அவனை கொண்டு வந்து ஆயிரம் ஆயிரமாக இறக்கி விட்டான். அதுதான் சதுர்வேதி மங்கலங்களாக உருவாச்சு, ஒன்று ஒன்றா உருவாச்சு. அதில் ஒரு சதுர்வேதி மங்கலத்தில் தான் நம்ம உவே சாமிநாதர் வர்றார். அதாவது அவர் புதுசாக வரல, அவருடைய இருக்கிற இடம் பேர் சதுர்வேதி மங்கலமாக இருந்தது. அதுக்கு அவருக்கு அதனுடைய வரலாறு அவரே எழுதுறாரு. அந்த வரலாறுலாம் அதை படிச்சுக்கலாம், என் சரித்திரத்தில் படிச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி அது மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேராக வந்தவங்களுக்கு அந்த என்னாலும் புதுசாகவே ஒரு செக்ட் பிரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னால் ஸ்மார்த்தர்களை பல செக்டுகள் இருந்துன்னு வச்சுங்க. இதில் இவன் அமிச்சாலும் இல்லை 1000 பேர், அவருக்கு சகசர பிராமணன்னு பேர். சகசரன்னா இவர் விஜயநகர சாம்ராஜ்யத்துலேருந்து அனுப்பப்பட்டவன்னு அர்த்தம். சகசரன்னா அவ யார் அப்படின்னா சகசரா அப்படின்னா என்னன்னு புரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்படி பல இடங்களை கொண்டு வந்து சேர்த்து அந்த மாதிரி சேர்த்த பிறகு தான் என்ன பண்ணான்னா, இங்கே வந்து இவங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டு ராஜாவுடைய செல்வத்தை கற்றுக் விட்றான் அப்படின்னா அவன் கற்றுக் கொடுத்துட்டு போகிறான். வேற என்ன, இவன் அவன் கற்றுக்கிட்டு இவன் போய் என்ன அரையும் குறையுமா தெரிஞ்சும் தெரியாமல் ஏதோ கோயிலில் வந்து ஆதிக்கம் பண்ணிட்டு உட்காந்துட்டான். இப்போ அந்த மாதிரி நுழைந்ததுக்கப்புறம் வரிசையாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம பண்ண பேற்றுக்கேடு என்னென்னா, முழுமையாக அயல் ஆதிக்கமே தொடர்ந்து வந்தது இல்லையா?
மேலோங்கி இருக்கு.
அதுக்கப்புறம் என்னாச்சு, டச் பீப்புள் வந்து போர்ச்சுகீஸ் வந்தான். போர்ச்சுகீஸுக்கு வந்ததுக்கப்புறம் டச் பீப்புள் வந்தாங்க. டச் பீப்புள் வந்தவுடனே ஆங்கிலேயன் வந்தான். ஆங்கிலேயன் வந்து நம்ம இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அவன் தான் ஆண்டான். அது வரைக்கும் என்ன பண்ணாங்க, கோயிலுக்குள்ளே நம்ம போகவே முடியல, தமிழர்கள் அங்கே பக்கம் போகவே முடியல இல்லையா? என்ன பண்ணா, ஆனால் தமிழர்களுக்கு தான் சாமி கும்பிடணும்னு தோணுது. எப்பாவது பண்டிகை வந்து பார்த்து தவடையில் போட்டு அவன் பாட்டு போயிட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு, அதனால் அவன் உள்ளே உட்காந்துட்டு எல்லா விதமான ஆதிக்கத்தையும் பண்ண ஆரம்பிச்சார். இதை மாற்றுவதற்கு, மறுபடியும் மாற்றுவதற்கு கூட பழைய நிலையை திருப்பி கொண்டு வருவதற்கு, இது மறுமலர்ச்சி, ரெனாயசன்ஸ் இந்த ஆங்கிலத்தை சொல்லுவோம். ஸோ மறுபடியும் கொண்டு வருவதற்காக, மீட்டெடுப்பதற்காக பல பேர் வந்து வெறுமனே குரல் எழுப்பினார்கள். மறைமலையடிகள் குரல் எழுப்பினார், பூவை கல்யாண சுந்தரனார் குரல் எழுப்பினார், அதுக்கப்புறம் காசு பிள்ளை குரல் எழுப்பினார். இப்படியெல்லாம் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் குரலோடு நின்று போச்சு. அதிகமாக அவங்க வந்து இன்னும் கொண்டு வரல. அவங்க ஆகமத்தை எடுத்து வந்து ஒரு பத்ததிகளை உருவாக்கி இப்படி தமிழில் பண்ணலான்னு சொல்லலை. தமிழில் பண்ணணும், இது இங்கே தமிழ் இல்லாமல் இது வேறு வந்து பண்ணிகிட்ருக்கான், இதெல்லாம் மாற்றணும்னு ஒரு விழிப்புணர்வு மட்டும் கொண்டாந்தாங்களே தவிர அதற்கான வேலைகளை செய்யவில்லை. அதை செய்த இதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சின்ன சின்னதாக சில பேர் செய்தாங்க. அவங்க பேர்லாம் எனக்கு தெரியும், இருந்தால் இப்போ சொன்ன நேரமாயின்னு பார்க்குறேன். ராப்பா தங்கவேலனார் ஒருத்தர் ஈரோட்டில் பண்ணிட்டு இருந்தார். மாகரல் கார்த்திகை முதலியார் ஒருத்தர் பண்ணியிருந்தார். இன்னும் சில பேர் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது இதெல்லாம் மாறி இதை முழுமையாக கொண்டு வருவதற்கு என்பதற்கு ஆள் இல்லாமல் இருந்தது. மறைமலையடிகளுடைய கருத்தை உள்வாங்கி ஆடலரசி என்பவர் வந்து சின்னதாக இது ராமநாதன் பிள்ளைன்ட்டு பா ராமநாதன் பிள்ளை திருமந்திரம் இது பண்ணாங்களே, அது உரை எழுதினார். அவர் வந்து எழுதினார். அவருக்கு ஆகம பேஸ் கிடையாது, ஆகமத்தை அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் நல்ல தமிழ் அறிஞர். அவர் சில பத்ததிகளை போட்டார். அதில் சில விஷயங்களை தவறாக இருந்தது. அவரும் உடனே ராமநாதன் பிள்ளையை வந்து இவரை பார்த்து ராப்பா தங்கவேலர்கிட்ட பேசினார். ராப்பா தங்கவேலனார் எனக்கு பாட்டு தான் தெரியும், எனக்கு வரலாறுலாம் தெரியாது, என்னுடைய அன்பில்லாத நான் பண்ணுறேன்ட்டு அவர் பண்ண ஆரம்பிச்சு. அதுதான் இப்போ பேரூர்லேயும் சிரவை ஆதீனத்துலேயும் அவங்க பின்பற்றி கொண்டிருக்காங்க. இப்போ இந்த இவங்க வந்து இந்த மாதிரி ஆரம்பித்து மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு இயக்கமாக மாற்றாதது நம்முடைய.